அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Richest Wealthy Tamil ஆர்ஜி. இந்த வீடியோவில் விற்பனை சக்தி மற்றும் promotion செய்வதில் பணக்காரர்களுக்கும் மற்றும் ஏழைகளுக்கும் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பற்றி பார்ப்பதோடு பொருளாதார வெற்றிக்கு எவ்வாறு உதவுகிறது என்பதையும் பார்ப்போம். அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Richest Wealthy Tamil ஆர்ஜி. promotion செய்வதில் பணக்காரர்களுக்கும் மற்றும் ஏழைகளுக்கும் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பற்றி பார்ப்பதோடு பொருளாதார வெற்றிக்கு எவ்வாறு உதவுகிறது என்பதையும் பார்ப்போம். பணக்காரர்கள். ஒன்று, பணக்காரர்கள் செல்ஃப் ப்ரொமோஷனை தங்களது திறமைகளை ஊக்குவிப்பதற்கும் வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்கும் ஃபாலோவர்ஸ்களை அதிகப்படுத்துவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். மேலும் பணக்கார தனிநபர்கள் செல்ஃப் ப்ரொமோஷனை கையாண்டு சிறந்த வேலைவாய்ப்புகளையும் அதிக சம்பளத்தையும் பெற டூல்ஸாக செல்ஃப் ப்ரொமோஷனை பயன்படுத்துகிறார்கள். இரண்டாவது, பணக்காரர்கள் தன்னை சுய விளம்பரம் பண்ண தடையாக உணர்ந்தால் தனக்கான திறமையின்மையையும் மேலும் மேலும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டிய நிலையில் இருப்பதாக உணர்கிறார்கள். மூன்று, சுய விளம்பரம் பண்ணும்போது பயம் என்ற நிலையை உணர்ந்தால் மேலும் மேலும் சுய விளம்பரத்தை செய்து செய்து பயத்தை போக்கி சிறப்பான நிலையை பணக்காரர்கள் அடைகிறார்கள். நான்கு, இதன் மூலம் நேர்மறை எண்ணம் கொண்டவர்களின் சேர்க்கையும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களின் பழக்கத்தை அதிகப்படுத்தி பொருளாதார வெற்றியையும் தனி வெற்றியையும் அடைகிறார்கள். சுய விளம்பரம் என்பதை ஆணவமாகவோ, அதாவது ஆணவம் என்பதாகவோ தற்பெருமை பேசுவதாகவோ பணக்காரர்கள் எண்ணாமல் தன்னுடைய மதிப்பை அதிகப்படுத்துவதற்கும் தன்னை ப்ராடக்ட் அதாவது தன் ப்ராடக்டுக்கு பிராண்ட் வேல்யூவை அதிகப்படுத்தவும் சர்வீஸில் உறவுகளை மேம்படுத்தவும் பயன்படுத்துகின்றனர். அதன் மூலம் வாடிக்கையாளர்களையும் நல்ல வாய்ப்புகளையும் ஈர்த்து பொருளாதாரத்தில் மிக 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 வளர்ச்சி அடைகின்றனர். ஆறு, வாழ்க்கையில் தொழிலில் அங்கீகாரத்தை பெறுவதிலும் நிதி வெற்றி அடைவதிலும் சுய விளம்பரம் அதாவது promotion மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறது என்பதை பணக்காரர்கள் உணர்ந்துள்ளனர். மேலும் விற்பது என்பது பொருட்கள் ஆர் சர்வீஸ்களை ஒருவருக்கு கொடுப்பது மட்டுமல்ல, அதற்கு மேலாக உறவுகளை மேம்படுத்தவும் தன் மதிப்பை மேம்படுத்தவும் உதவும் என பணக்காரர்கள் நினைக்கிறார்கள். ஏழு, மேலும் சுய விளம்பரம் தங்கள் தனித்திறமையை மேம்படுத்தவும் வாய்ப்புகளை ஈர்க்கவும் ஒரு வழி ஒரு சிறப்பான வழியாக பணக்காரர்கள் நினைக்கிறார்கள். எட்டு, தன்னுடைய திறமைகளையும் தன்னுடைய ப்ராடக்டுகளை promotion செய்வதால் தன் திறமையால் மேலோங்கி நிற்க முடியும் என்று நம்புகிறார்கள். ஒன்பது, பணக்காரர்கள் சுய விளம்பரத்தை சொந்த வெற்றிக்கும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். பத்து, பணக்காரர்கள் தங்கள் திறமைகள் மற்றும் தங்களது ப்ராடக்டுகளின் பெருமைகளை promotion செய்யவில்லை என்றால் அதற்கான பலனை வேறு ஒருவரோ அல்லது தங்களது போட்டியாளர்களோ பெற்றுவிடுவார்கள் என்று நம்புகிறார்கள். இப்பொழுது ஏழைகள் சுய promotion அண்ட் விற்பனை எவ்வாறு எண்ணுகிறார்கள் பார்ப்போம். ஏழைகள் தனது திறமைகளை ப்ரொமோட் செய்யாமல் வேறு ஒருவருக்கு விற்று உடனடியாக லாபம் ஈட்டுகிறார்கள். மேலும் ப்ராடக்டுகளை உற்பத்தி செய்வதோடு அதாவது ப்ராடக்டுகளை உற்பத்தி செய்வதோடு நின்று விடுகின்றனர், ப்ரொமோட் செய்வதில்லை. ரெண்டு, ஏழைகள் தங்களது சர்வீஸ்களை அதிக ப்ரொமோட் செய்யாததால் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்கள். மேலும் உறவுகளை மேம்படுத்த, தன் மதிப்பையும் மேம்படுத்த செல்ஃப் ப்ரொமோஷனை, அதாவது self promotion உதவாது என்று எண்ணி காசு பார்த்தவுடன் சும்மா இருந்து விடு. ப்ரொமோஷனுக்காக உத்வேகமாக செயல்படுவதில்லை. போட்டியில் முன்னேறவும் போட்டியில் முன்னேற முடியாமல் கண்ணுக்கு தெரியாத இடத்தில் இருக்கிறார்கள். மூன்று, தனது ப்ராடக்ட் மற்றும் சர்வீஸுக்கு ப்ரொமோட் அதாவது சுய விளம்பரம் செய்யாததால் நல்ல நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுகிறார். நாலு, ஏழைகள் சுய விளம்பரத்தை ஆணவ செயல் என்றும் ஆணவத்தின் உச்சம் என்றும் நம்புகிறார்கள். ஐந்து, மேலும் சுய விளம்பரத்தை தற்பெருமை, பெரிய புத்திசாலி என நினைப்பு என்ற ரீதியில் தட்டி கழிக்கிறார்கள். ஆறு, பணக்காரர்கள் சுய விளம்பரத்தை பயன்படுத்தி பெரிய நிலையை அடையும் போது ஏழைகள் தயக்கம் காட்டுவதால் பெரும்பாலும் வரும் நல்ல நல்ல வாய்ப்புகளை இழந்து தட்டுப்புள்ளான பொருளாதார நிலையில் வாழ்கிறார்கள். ஏழு, ஏழை மக்கள் தன்னையோ தன் பொருளையோ promotion செய்யாததால் தன் சொந்த வேல்யூவை மற்றும் தன்னுடைய திறமைகளை அடையாளம் காண முடியாமல் தனிப்பு இல்லாமல் பொதுவாக இருக்கிறார்கள். எட்டு, சுய விளம்பரம் இல்லாமையால் தனிப்பட்ட பலம் தெரியாமல் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு தனித்துவமாக இல்லாமல் போகிறார்கள். ஒன்பது, ஏழைகள் சுய விளம்பரம் இல்லாததால் தன் மேல் சுய சந்தேகமும் மற்றும் குறைவான சாதனைகளால் மேலும் முன்னேற முடியாமல் வறுமை சுழற்சியிலேயே இருக்கிறார்கள். பத்து, பெரும்பாலும் ஏழைகள் சோசியல் மீடியாவை பார்த்து பார்த்து பொழுதை போக்குகிறார்களே தவிர தன்னுடைய செயல் மற்றும் பொருளை ஷேர் செய்து promotion செய்வதில்லை. சுய விளம்பரம் செய்வதற்கான சிறப்பான வழிகள். ஒன்று, தன்னையோ தன் பொருளையோ தெளிவான தனிப்பட்ட பிராண்டாக வெளிப்படுத்துவது. அப்போது நெரிசலான சந்தையில் தனித்து நின்று பார்வையாளர்களை ஈர்த்து பொருளாதாரத்தில் உயரலாம். ரெண்டு, சுய விளம்பர முயற்சிகளை அதிகரிக்க இரண்டு சுய விளம்பர முயற்சிகளை அதிகரிக்க சோசியல் மீடியாவை முயற்சித்து குறுகிய காலத்தில் சிறப்பான வெற்றியடையலாம். உதாரணமாக Twitter, LinkedIn, Instagram, Facebook, YouTube போன்ற பல சோசியல் மீடியாக்கள் உள்ளன. மூன்று, உங்களது திறமையான நன்கு தெரிந்த சிறந்த கண்டென்ட்களை உங்களது ப்ராடக்ட்களையும் யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுவதன் மூலம் பிராண்ட் வேல்யூ அடையலாம். நாலு, கதை சொல்வதன் மூலம் தன்னை பற்றியும் தன் ப்ராடக்டை பற்றியும் மக்களுக்கு ப்ரொஜெக்ட் செய்வதன் மூலம் வெற்றி அடையலாம்.
promotion மூலம் வெற்றியடைந்த வெற்றியாளர்களை பற்றி பார்ப்போம். சுய விளம்பரம் மூலம் வெற்றியடைந்த வெற்றியாளர்கள் நிறைய பேர் உள்ளனர். இருந்த போதிலும் இருவரை மட்டும் பார்ப்போம். ஒன்று, டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் நிர்வாக இயக்குனர் எலான் மஸ்க். துணிச்சலான சுய விளம்பர நுட்பங்களுக்கு பெயர் பெற்றவர். அவர் தனது நிறுவனங்களை பற்றி புதிய விவரங்களை பகிரவும் பார்வையாளர்களை சந்திக்கவும் சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறார். தனக்கு சொந்தமான ஒரு எக்ஸ் சோசியல் மீடியாவையும் வைத்துள்ளார். வெளிப்படையாகவும் நம்பகத்தன்மையுடனும் இருப்பதன் மூலம் அவர் பின் ஃபாலோவர்களை அதிகப்படுத்தி முதலீட்டாளர்களையும் வாடிக்கையாளர்களையும் ஈர்த்துள்ளார். இரண்டாவது, ஓப்ரா வின்ஃப்ரோ. கதை சொல்லும் கலையில் வித்தகர். அவரது பேச்சு, புத்தகங்கள், ஊடகத்தின் மூலம் அதிகாரம், Motivation மையமாக கொண்ட கதைகளை சொல்லி தனது திறமையால் பிராண்ட் வேல்யூவை உருவாக்கியுள்ளார். உணர்ச்சிகரமான நிலையில் பேசி பார்வையாளர்களுடன் இணைந்து தனது திறனை வளர்த்ததால் உலகின் நம்பர் ஒன் சுய விளம்பரதாரர் வரிசையில் உள்ளார். இந்த வீடியோவின் கண்டென்ட் பணக்காரர்களை உயர்த்தவும் ஏழைகளை மட்டுப்படுத்துவதற்கும், அதாவது மட்டம் தட்டுவதற்காக உருவாக்கப்பட்டதல்ல. மாறாக ஏழைகள் உயர்ந்த பொருளாதார நிலையை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தால் உருவாக்க. இந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் நாங்கள் உங்களுக்கு சிறப்பாக செயல்படுவதற்காக சப்ஸ்கிரைப் பண்ண.